சில குழந்தைகளெல்லாம் நம்மளால் எக்ஸசைஸ் பண்ணவே வைக்க முடியாது. அப்போ அந்த பசங்களுக்கு
நம்முடைய கழுத்து அசைவுகள் என்னென்னா,
சிஸ்டமாக குனிஞ்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கழுத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 12 kg weight load கொடுக்குறோம்.
கழுத்து அசைவை வந்து கிரீவா பேதாஸ்னு சொல்லுவோம். தலை அசைவுகளை வந்து
அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பரதத்துக்குள் இருக்கும் மருத்துவத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இசையோடு மருத்துவம் இணையும் போது நம்ம வந்து நம்மளோட ஹெல்த்தை நல்லா ஜாலியாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னா அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு மியூசிக் போட்டு ஒரு நடனத்தோடு ஒரு பயிற்சிகளுக்குள்ளே போகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதை நம்ம ஒரு ஜாலியாக செய்வோம். அதுவும் பார்த்திங்கன்னா சில குழந்தைகளெல்லாம் நம்மளால் எக்ஸசைஸ் பண்ணவே வைக்க முடியாது. அப்போ அந்த பசங்களுக்கு இந்த பரதத்திற்குள்ளே உள்ள மருத்துவத்தை ஒரு பயனாக நம்ம கொடுக்கும்போது நல்ல பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றனால தான் நம்ம தொடர்ந்து பரதத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து தலை அசைவுகள், கழுத்து அசைவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதை நமக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக கிளாசிக்கல் டான்சர் மிஸ்ஸஸ் தனலட்சுமி வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
அனைவருக்கும் வணக்கம். பரதநாட்டியத்தில் இன்னொரு முக்கியமான அம்சம் என்னென்னா நம்மளுடைய கழுத்து மற்றும் தலை அசைவுகள். கழுத்து அசைவை வந்து கிரீவா பேதாஸ்னு சொல்லுவோம். தலை அசைவுகளை வந்து சிரோபேதாஸ்னு சொல்லுவோம். அதுக்கு என்னென்ன பண்ணுவோம் அப்படின்றதையும் நான் இப்போ சொல்கிறேன். முதல்ல இப்போது நம்மளோட சிரோபேதாஸ் சொல்கிறேன். அதில் சமம், உத்வாகிதம், அத்தோமுகம், ஆலோலிதம், துத்தம், கம்பிதஞ்ச, பராவிருத்தம், உக்ஷிப்தம், பரிவாகிதம். இப்போ நான் அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிடுறேன். சமம் அப்படின்னா நேராக பார்க்குறது, உத்வாகித்தம் அப்படின்னா நம்ம கழுத்தை வந்து பின்னோக்கி வளைக்கிறது, அத்தோமுகம்னா கீழே குனியறது, ஆலோலித்தம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு ரெண்டு கண்ணசைவுகள் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி தலையை வந்து அப்படியே சுற்றுறது தான் ஆலோலித்தம். துத்தம் அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. கம்பி தஞ்ச அப்படின்னா நம்மளோட லெஃப்ட் சைடில் திருப்புறது, பராவிருத்தம்னா வேகமாக நம்மளோட ரைட் சைடில் திருப்புறது, உக்ஷிப்தம்னா கீழே பார்க்குறது, பரிவாக்கித்தம்னா நடுங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுக்கறது. இதெல்லாம் தலையசைவுகள். இப்போ கிரீவா நம்முடைய கழுத்து அசைவுகள் என்னென்னா சமம், சுந்தரீச்ச அப்படின்னா ரெண்டு பக்கமும் கழுத்தை அசைக்கிறது, திரஸ் சீனானா பாம்பு மாதிரி கழுத்தை இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொண்டு வர்றது, தத்தைவ பரிவர்த்திதா இந்த ரெண்டு பக்கமும் கொண்டு வர்றது. ஸோ இதெல்லாமே வந்து கழுத்துக்கான அசைவுகள். ஸோ இதையெல்லாம் உபயோகித்து தான் நம்ம வந்து பரதநாட்டியத்தில் எக்ஸ்பிரஷன்ஸாக நம்ம கொடுக்குறோம்.
ரொம்ப அழகாக தலையசைவுகள், கழுத்து அசைவுகள் பற்றி சொன்னீங்க. ஒரு மூளை நரம்பியல் நிபுணராக வந்து இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சிஸ்டம் முன்னாடி தான் உட்காந்து வேலை செய்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மொபைலை இப்படி குனிஞ்சு பார்க்குறாங்க. சிஸ்டமாக குனிஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 12 kg weight load கொடுக்குறோம். 15 டிகிரி இப்படி நம்ம குறைஞ்சோம் அப்படின்னாலே, இப்போ சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் இப்படி வச்சு பார்க்குறதில்ல, கொஞ்சம் முன்னாடி வச்சு பார்க்கும்போது 15 டிகிரி கொஞ்சம் குனியும் போது நம்ம கழுத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 12 kg weight load கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம மொபைலை வந்து இப்படி பார்க்கும்போது 60 டிகிரி குனிகிறோம். 60 டிகிரி குனியும் போது 27 கிலோ வெயிட் வந்து நம்ம வந்து சர்வைக்கல் ஸ்பைனுக்கு கொடுக்குறோம். ஆனால் யாருமே கழுத்துக்கான எக்ஸசைஸ் பண்ணுறதே இல்லை. நீங்கள் இப்போ செஞ்ச பயிற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தலை அசைவுகள்ங்க பார்த்தீங்களா, நான் எனக்கு வந்து பயிற்சிகள் தான் வருது உங்ககிட்ட பேசும்போது. பார்த்தீங்கன்னா தலை அசைவு, கழுத்து அசைவு, இப்போ நீங்கள் சொன்ன இந்த அசைவுகள்லாம் செய்யும்போது அந்த மசில்ஸ் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம பசங்களுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் முன்னாடி எல்லாமே ஹோம்ஒர்க் வர்றது எல்லாமே அதில் தான் வருது. ஸோ அந்த பசங்க வந்து இந்த பரதநாட்டியத்தில் இந்த சிரோபேதாஸு, இந்த கழுத்து அசைவுகள் இதெல்லாம் இசையோடு சேர்ந்து நம்ம பசங்க பழகி அதை வந்து ஒரு மருத்துவத்துக்குள்ளே நம்ம கொண்டு வரலாம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா பரதம் அப்படின்றது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, கடவுளை நோக்கி நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியாக சில பேர் எடுத்துகிட்டு போனாங்க. சில பேர் ஒரு சில விஷயங்களை பப்ளிக்கு சொல்கிற ஒரு உன்னத கலையாக எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நான் வந்து பரதத்தை ஒரு மருத்துவமாக தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த அங்காசைவுகள்லாம் இப்போ இல்லை நம்மக்கிட்ட. எல்லாம் ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து தான் வேலை பார்க்குறோம். பசங்களுமே இப்போ வெளியில் போய் விளையாடுறதே இல்லை. அட்லீஸ்ட் இந்த பரதத்தை நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்க வந்து இதில் உள்ள மருத்துவ குணங்கள் இவ்வளோ இருக்குது அப்படின்றத அவங்க உணராமே நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பெனிஃபிட்டை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பரதத்தை நம்ம எந்தெந்த நோய்களுக்கு அதை மருத்துவமாக பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து அதை யோசிச்சு, இப்போ வந்து கழுத்து வலி இருக்கா இதெல்லாம் கொடுக்கலாம், சில குழந்தைங்களெல்லாம் நல்லா நடக்க முடியலையா இந்த மாதிரி ஒரு பயிற்சியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தொடர்ந்து அதை வந்து நம்ம ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு, ஹைப்பர் ஆக்டிவிட்டி சைல்டுக்கு, ஃபிட்ஸு குழந்தைங்களுக்கு, இந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மருத்துவத்தை வந்து நாங்கள் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.